Praise Lord. கர்த்தர் நாம மகிமைப்படட்டும். இந்த புதிய நாள் காலை வேளையிலே புதிய ஆசீர்வாதங்களை கொடுக்கிற ஆண்டவரை நோக்கி பார்க்கும்படி நமக்கு கொடுத்த நல்ல தருணங்களுக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் நீங்கள் எல்லாரும் சுகமாயிருப்பீர்கள் நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாள் நம்மை பாதுகாத்து வருகிறார். அவருடைய வார்த்தையை அனுப்பி அவர் ஆசீர்வதிக்கிறார். வசனம் அப்படிதான் சொல்லுது. அவருடைய வசனத்தை அனுப்புகிறார். இந்த காலை வேளையில் ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை உங்களுக்காக சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். பிரசங்கியின் புஸ்தகத்துல 3ஆம் அதிகாரத்துல 5ஆம் வசனத்தின் முதல் பகுதி, கற்களை எறிந்துவிட ஒரு காலம் உண்டு, கற்களை சேர்க்க ஒரு காலம் உண்டு. இந்த 3ஆம் அதிகாரத்துல 1 முதல் 8 வசனங்கள் காலம் உண்டு காலம் உண்டுன்னு வந்துகிட்டே இருக்கும். எல்லாத்துக்கும் ஒரு காலம் உண்டுன்னு சொல்லி இந்த பிரசங்கியான சாலமோன் சொல்றார். சாலமோனை பத்தி நமக்கு நல்லா தெரியும். ஒரு நல்ல ராஜா, ஞானமுள்ள ராஜா. ஆனா அவரு கண்டுபிடிச்ச ஒரு காரியம் என்னன்னா, எல்லாத்துக்கும் ஒரு காலம் வைத்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கு. இப்பவும் காலங்கள் மாறி மாறி வந்துகிட்டே இருக்கு. மழை காலம், கோடை காலம், சோதரம், குளிர்காலம், இப்படி பல காலங்கள் இயற்கையா வருகிறது. ஆனா அங்கே சொல்லப்படுற காலம் ஒரு கற்களை எரிந்து விட ஒரு காலம், எரிந்த கற்களை மறுபடி போய் தேடி சேர்க்கிறதுக்கு ஒரு காலம். சோதரம் நம்ம எல்லாரும் வாழ்க்கையிலும் இது நடந்து கொண்டே இருக்கிறது. இதைத்தான் அவர் கண்டுபிடிச்சதை அவர் சொல்றார். எப்படி கல்லை எரிகிறோம், எப்படி மறுபடியும் சேர்க்க ஓடுகிறோம். ஒரு மனிதன் ஒரு இருந்தான். அவனுக்கு காட்டு வழியா போயிட்டு இருக்கும்போது ஒரு 3 கற்கள் கிடைத்தது. கற்கள் 3 கிடைச்சது. அதை பார்த்துக்கிட்டு அழகா இருக்கேன்னு பார்த்துக்கிட்டு அதை பிடிச்சி ஆடிக்கிட்டே போனான். அப்புறம் போற போக்குல அப்படியே அங்க ஒரு குருவி உட்கார்ந்துருந்துச்சு. அந்த குருவி எரியலான்னு சொல்லி எரிந்தான். கல்லு போயிடுச்சு, குருவி தப்பிடுச்சு, குருவி ஓடிடுச்சு, கல்லு போயிடுச்சு. அப்புறம் மறுபடியும் நடந்து போயிட்டே இருந்தான். இன்னொரு பறவையை பார்த்தான். அதை அடிச்சிடலாமான்னு சொல்லி இன்னொரு கல்லை தூக்கி அடிச்சான். அந்த கல்லும் போயிடுச்சு, அது பறவையும் தப்பி போயிடுச்சு. இப்போ ஒரே ஒரு கல் இருந்துச்சு. அதை தூக்கிட்டு அப்படியே தூக்கி தூக்கி போட்டுட்டு ஆடிக்கிட்டே வந்து கடைசியில வெளியே வந்து காடை விட்டு வெளியே வந்தா அது பார்க்க வரும்போது அங்க ஒரு கல் வியாபாரி வந்தார். சோதரன் அந்த கையில் இருக்க பார்த்துட்டு, எப்பா குடு பார்க்கலான்னு சொல்லி பார்த்த பிறகு அந்த கல்லுக்கு எத்தனை கோடி வேணாலும் நான் கொடுக்குறேன்னு அவர் சொன்னாரா. ஏனென்றால் அது ஏறப்பட்ட கல். அது அந்த கல் என்ன கல்லுன்னு தெரியாம அவன் தூக்கி தூக்கி எரிஞ்சிட்டான். இப்போ அந்த கல் வேலை. அப்போ அதுக்கப்புறம் அந்த கல்லை தேடி போனா தேடி கிடைக்கல. சோதரன் தேடி போற ஒரு காலம், எரிகிறதுக்கு ஒரு காலம், என்னன்னு தெரியாம எரிஞ்சிரும். ஆனா அதை தேடி போய் சேர்க்கிறதுக்கு ஒரு காலம், எல்லாத்துக்கும் ஒரு காலம் வைத்திருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட சில காரியங்கள் தூக்கி எறியப்பட்ட நிலைமையில தான் இருக்கும். சோதரம் நல்ல நிலைமையில இருந்திருப்பீங்க. திடீர்னு நீங்கள் தூக்கி எறியப்பட்டது போல எல்லாவற்றையும் இழந்து சீரோல வந்திருப்பீங்க. சீரோல ஒன்றும் இல்லை. ஒரு காலத்துல கொடிகட்டி பறந்த அன்னைக்கு ஒண்ணும் இல்லை, எரியப்பட்ட ஒரு நிலைமை. உங்க வாழ்க்கையில எல்லாம் உங்களை விட்டு போகப்பட்ட நிலைமையில இருக்கலாம். அதான் எரியப்பட்ட நிலைமை இருந்துச்சு, ஆனா எல்லாம் போயிடுச்சு, இப்ப ஒன்றும் இல்லை.
ஆனால் இது ஒன்றுமில்லாத காலத்துல நீங்க போயிட்டு இருக்கீங்க. இனி ஒரு காலம் வரப்போகுது, அந்த எரிந்தது போனது எல்லாம் திரும்பி வரக்கூடிய ஒரு காலம் வரும். எல்லாவற்றும் காலம் வரும் என்பதை இந்த சாலமோன் கண்டுபிடிச்சிருக்கிறார். எப்ப ஒண்ணு போல இருக்காது. வாழ்க்கை என்பது ஒரு சுழற்சி சுத்திக்கிட்டே வரும். லைஃப்ல அப் அண்ட் டவுன் வந்துட்டே இருக்கும். நீ ஒரு நாள் மலையின் மேல் உட்கார்ந்து இருந்தாயானால் கண்டிப்பா கீழே ஒரு பள்ளத்துக்கு போயே ஆக வேண்டும். நீ பள்ளத்திலே போய்விட்டால் மறுபடியும் உனக்கு இருப்பது மலை, உயரமான மலை. இதைத்தான் சொல்லப்பட்டிருக்குது. நீ அப் அண்ட் டவுனா இருக்கிறது மலை, மறுபடி ஆழம், மறுபடி மலை, மறுபடி ஆழம். அதுக்கு பேர் தான் மலை ஆழம்னு சொல்லுவாங்க. கேரளா எல்லாம் அப்படித்தான், மேலே மலை கீழே ஆழம், மேலே அதுக்கு பேர் மலை ஆழம். நாட்டுக்கு பேரும் அதான், மொழிக்கு பேரும் அதான். சோத்திரம் மலை ஆழம். மலை என்றால் மேலே, ஆழம் என்றால் கீழே, மலை ஆழம். அப்போ நீங்க ஒருவேளை ஆழத்துல இருக்கலாம், எப்பவுமே ஆழத்துல இருக்க மாட்டாங்க, அப்போ மேலே போகும். அதே போலதான் கற்களை எரிந்து விட ஒரு காலம், அதை சேர்க்க ஒரு காலம். உங்க வாழ்க்கையில எல்லாம் எரிந்து போன நிலைமை, எல்லாம் உங்களை விட்டு போயிடுச்சு, வீடு போயிடுச்சு, சொத்து போயிடுச்சு, சுகம் போயிடுச்சு, இப்ப பிள்ளைகள் எல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க, எனக்கு இப்ப யாரும் இல்லை, இருந்த வேலையும் போச்சு, இப்பொழுது சாப்பாட்டுக்கே வழி இல்லாதபடி நாங்கள் அலைந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி கொண்டிருக்கிற அருமையான பிள்ளைகளே, கர்த்தர் சொல்கிறார், அவையெல்லாம் திரும்ப வருகிற ஒரு காலம், அதெல்லாம் திரும்ப எடுத்து கொண்டு வருகிற ஒரு காலத்தை கர்த்தர் உங்களுக்காக வைத்திருக்கிறார். அது உங்களுக்கு தெரியுமா? அந்த காலம் மறுபடியும் வரும். நீ என்றைக்கு கஷ்டப்பட்டு கொண்டிராய், என்றைக்கு நீ அழுது கொண்டிராய், என்றைக்கு நீ துக்கப்பட்டு கொண்டிராய், எல்லாம் போச்சுதே போச்சுதே என்று சொல்லி புலம்ப வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நாள் நீ கர்த்தரை முழுமையா நம்புவாயானால், கர்த்தர் தான் எல்லாம் பண்ணுவாயானால், கர்த்தர் தான் எல்லாம் செய்கிறாய் என்று நீ விசுவாசிப்பாயானால், கர்த்தர் சித்தம் இல்லாம ஒண்ணு நடக்கவில்லைன்னு நம்பினா, இந்த கால வேளையிலே கர்த்தர் மறுபடி உன்னை விட்டு போன எல்லாவற்றையும் திரும்ப கொண்டு வருவார். திரும்ப நீ ஆசீர்வதிக்கப்படுவாய், திரும்ப நீ கட்டப்படுவாய், திரும்ப நீ எழுந்து நிமிர்ந்து நிற்பாய். எப்போது தெரியுமா? இந்த ஆண்டவரை நம்பும் போதுதான். ஸோ சில நினைக்கிறாங்க அது காலம் மாறு. சிலவன் சொல்லுவான், ஜோசியக்காரங்கிட்ட சொல்லுவான், ஜோசியங்கிட்ட போய் ராசியா பலன், அந்த பலன், எந்த ராசியில பிறந்தீங்க, நட்சத்திரம் ராசியெல்லாம் பார்த்துட்டு அவன் சொல்லுவான், நல்ல காலம் பிறக்குது உங்களுக்கு, அப்படி வருது இப்படி வருதுன்னு சொல்றதெல்லாம் 100க்கு 101% நடக்காது. சோதரம் நீங்க அதை நம்பிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. நான் யூடியூப்ல சில சிலமே பார்ப்பேன், திடீர்னு வரும், உங்களுக்கு நல்ல காலம் பிறக்குது அப்படி பிறக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா பாருங்க, நிறைய பேர் கேட்டுட்டு அதுக்கு கமெண்ட் வேற கொடுப்பாங்க. சோதரம் சொல்றவருக்கே நல்ல காலம் கிடையாது. இப்ப நீ ஏன் சொல்லிட்டு இருக்காங்க? யோசனை பண்ணி பாருங்க. எப்ப காலம் பிறக்கும்? நீ கர்த்தரோடு இருந்தால் உனக்கு என்றைக்கு நல்ல காலம் தான். துன்பம் வந்தாலும் நல்ல காலம் தான். அதை நன்மையாக மாற்றுவாரு ஆண்டவர், பெரிய காரியங்களை செய்வாரு. ஆனால் எரிக்கப்பட்ட எரிந்து போடப்பட்டவையெல்லாம் மறுபடி நீ திரும்ப பொறுக்குவாய். எதெல்லாம் விட்டியோ அதெல்லாம் மறுபடி பிடிப்பாய். எதெல்லாம் உன்னை விட்டு ஓடிச்சோ அதெல்லாம் திரும்ப வரும். எந்த சொந்தக்காரங்க வந்துட்டு ஓடினாங்களோ அவங்க உன்னை தேடி வருவார்கள். பாருங்க, 4 காசு கையில இருந்தா தான் உங்க சொந்தமெல்லாம் பேசும்.
எட்டி பார்க்கும். ஒண்ணு இல்லைன்னு வைங்களேன், இவனுக்கு ஒண்ணு லாய்க்குன்னு கிட்ட சொந்தக்காரங்க கூட ஒண்ணு கண்டுக்காம போவாங்க. ரொம்ப நெருங்கி சொந்தமா இருக்கும், பேசவே மாட்டாங்க. ஆனா நாலு காசு கையில இருந்துச்சுன்னா, ஐயோ எங்க அண்ணன், ஐயோ எங்க தங்கச்சி, எங்க அம்மா, எங்க அப்பா, எங்க பெரியப்பா, சித்தப்பான்னு சுத்திக்கிட்டே வருவாங்க. அதற்கு ஒரு காலத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். இன்றைக்கு நீ கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாயோ, வேதனையில துன்பத்தில் இருக்கிறாயோ, கர்த்தர் அந்த காலை வேளையில சொல்லுகிறார், உனக்கு ஒரு காலம் வரும், நீ எறிந்ததெல்லாம் மறுபடியும் பெற்றுக் கொள்ளுவாய். அந்த நாள் வெகு சீக்கிரத்தில் இருக்கிறது என்பதை கர்த்தர் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நீ அவரை விசுவாசிக்கிறாயா? அவரை நம்புகிறாயா? இந்த ஞானத்தை பெற்றுக்கொண்ட சாலமோன் சொல்லுகிற எல்லாவற்றும் ஒரு காலம் உண்டு. கற்களை எறிந்துவிட ஒரு காலம் உண்டு. அதே கற்களை கொண்டு பெரிய பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அது திரும்ப தேடுகிற ஒரு காலம் உண்டு. இன்னைக்கு அநேகர் அப்படித்தான், கையில் இருக்கும்போது தெரியாது, தூக்கி தூக்கி வீசிடுவாங்க. அது என்ன மதிப்பு மரியாதை தெரியாது, தூக்கி வீசிடுவாங்க. ஆனா ஒரு நாள் தேடி போனா சிலப்ப கிடைக்காது. ஆனா கர்த்தரை நம்பினால் அது மறுபடியும் வரும். நீ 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 இழந்து போன வேலை மறுபடியும் வரும். நீ இழந்து போன சந்தோஷம் மறுபடியும் வரும். நீ இழந்து போன பணம் மறுபடியும் வரும். நீ கொடுத்து நீ நீ அநேகர் ஏமாந்த பணம் உன்னை வட்டி நான் தாரேன்னு சொல்லி ஏமாத்திட்டு போனவர்கள் சோத்திரம், நான் இதோ கடன் வாங்கிட்டு உன்னை ஏமாத்திட்டு இன்னும் தாரேன்னு சொல்லுவாங்க. பல வருஷங்கள் போயிடுவாங்க. கர்த்தர் திரும்ப உன்னை கொடுக்க செய்வார். எத்தனையோ பேர் வந்து ஜெபத்துக்கு வந்திருக்காங்க. பழைய காலங்களில ஜெபத்துக்கு வந்திருக்காங்க. பழைய நாட்கள்ல இப்படித்தான் வருவாங்க. இப்படி இந்த மாதிரி கடன் கொடுத்துட்டேன், எனக்கு வரல, காசு வரல, உங்க இயேசு ஜெபம் பண்ணா கிடைக்குமா, இயேசு செய்வாரான்னு கேட்பாங்க. முஸ்லீம்கள்லாம் வந்திருக்காங்க ஒரு காலத்துல. அப்போ நான் சொல்ல, நீங்க கர்த்தர் நம்புங்க, கர்த்தர் செய்வார். உண்மையிலேயே அற்புதம் செய்து அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணத்தை கர்த்தர் திரும்ப கிடைக்க வச்சிருக்காரு. ஏன் தெரியுமா? கர்த்தர் நீதி உள்ளவர், உண்மையுள்ளவர் என்பதை அறிந்து கொள்ளும்படி அப்படிப்பட்ட அற்புதம் எல்லாம் பண்ணுவார். அவங்க மனசோடு பேசுவார். இன்றைக்கும் உங்களுக்காக நீ ஏமாந்து கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் இந்த கால வேளையிலே உங்களுக்கு அதிசயங்களை செய்ய வந்திருக்கிறார். திரும்ப அதை பொறுக்கி கொண்டு வருவீர்கள். எரிந்த கற்கள் எல்லாம் திரும்ப வரும். உன்னை தூக்கி எறிந்தவரெல்லாம் திரும்ப உன்னை பொறுக்கும்படி நீ வேணும் என்று வருவார்கள். நீதான் அதை நடத்தணும்னு சொல்லி வருவாங்க, உங்கள்கிட்ட வருவாங்க. ஏன் தெரியுமா? கர்த்தர் அப்படி தலைகளாய் மாறச் செய்வார். இந்த கால வேளையிலே அந்த கர்த்தரை நம்பி, ஆண்டவரே என் வாழ்க்கையில எரிந்ததெல்லாம் திரும்ப வரட்டும், என்னை விட்டு போனதெல்லாம் திரும்ப வரட்டும், எந்த அந்தந்த ஆசீர்வாதம் இழந்து போனனோ எல்லாம் திரும்ப கொடும் என்று சொல்லி ஒரு ஜெபம் பண்ணினா கர்த்தர் கண்டிப்பா மாற்றுவார். நீ அவருடைய கரத்திலே இருக்கிற மகளாய் மகனாய் கர்த்தர் பார்த்து கொள்ள, கர்த்தர்ட்ட ஒப்புக்கொள்ளு. அவர் தான் உன்னை மாற்றணும். எந்த மனுஷனையும் நம்பாத. எந்த மனுஷனும் நம்ம ஏமாற்றி கொண்டு போயிடுவான். எந்த மனுஷனும் மாயை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பிரசங்கில பார்த்தா ஃபுல்லா மாயை மாயைன்னு சொல்லப்படுறோம். எல்லாம் மாயை, சூரியனுக்கு எல்லாம் மாயைன்னு சொல்லப்படுறது. அப்படின்னால் கர்த்தர் எல்லாவற்றையும் அதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்வார். உனக்கும் அதை செய்வார். இந்த கால வேளையிலே ஒப்புக்கொடு. நான் உனக்காய் ஜெபித்து முடிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே வசனத்தை கேட்கிற பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
ஆண்டவரே, எல்லாம் எரியப்பட்ட நிலைமை, ஓடிப்போன நிலைமையில இருக்கிறார்கள். ஓ, வாழ்க்கையில இருந்து எல்லாம் ஓடி போயிடுச்சப்பா. நீர் ஒருவர் தான் இன்றைக்கு இந்த பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்ய, போனதெல்லாம் திரும்ப கிடைக்கும்படி உதவி செய்யுங்க. எரியப்பட்ட கற்களப்பா மறுபடியும் கிடைக்க உதவி செய்யுங்க. கர்த்தர் அப்படியே செய்யும். வாழ்க்கையில என்னென்ன காரியம் என்று அறியாமல் இழந்து விட்டுறாங்கப்பா. கர்த்தர் இறங்குங்க. இந்த காலை வேளையிலே திரும்ப அதை எரிந்த கற்களை திரும்ப பொறுக்கி கொண்டு வரும்படியான ஒரு காலத்தை கொடுக்க செபிக்கிறேன். ஆசீர்வதி. துதிகனமை உமக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இந்த காலை வேளையிலே நீங்கள் இழந்து போன எல்லாத்தையும் திரும்ப கொடுப்பார், ஆசீர்வதிப்பார். எரியப்பட்ட எல்லாம் திரும்ப வரும். அவரை மட்டும் நம்புங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலம் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.